السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن يعش عن ذكر الرحمن نقيض له شيطانا فهو له قرين. صدق الله العظيم. சன்னிமிகுந்த அல்லாஹ் பாக்கியமிகுந்த நரக விடுதலை என்கிற அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய அடியார்கள் மீது அவன் செய்கிற பாக்கியத்திற்குண்டான அடையாளம் தன்னுடைய ரஹமத்தை கொண்டு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அடியார்களுக்கு கிருபை செய்து அதற்கடுத்த பத்தை அடியார்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுவதற்குண்டான வாய்ப்பாக தந்திருக்கிற ரபுல் ஆலமீன் கடைசி பத்தை தன்னுடைய அடியார்கள் அத்தனை பேரும் நரகத்திலிருந்து விடுதலை பெற்று சொர்க்கத்தில் நுழைவதற்குண்டான ஒரு பாக்கியமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த கடைசி பத்தை அல்லாஹ் அமைத்து தந்திருக்கிறார். இந்த பத்து நாட்களையும் அல்லாஹிற்கு பொருத்தமான முறையில் அதிகம் அதிகமான நல்ல அமல்களோடு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மை அதை கடப்பதற்கு நான் தோசைக்கு அல்லாஹ் நசீபாகி தருவானாக. சங்கை குறித்தானவர்கள் இந்த ஓதப்பட்டிருக்கிற வசனங்களில் அல்லாஹ் இப்படி உபதேசம் செய்வது மாதிரி அல்லாஹ் அடியார்களுக்கு சொல்லி காட்டுவார். நாம் கூட யாராவது பார்த்தா ரொம்ப நாள் தொழுகையாளி திடீர்னு அவர் தொழுகை விட்டு கொஞ்சமா ஒதுங்கினார்னா, இல்லைங்க கொஞ்சம் அங்கே வேலை ஆயிடுச்சு, இப்ப திடீர்னு ஒண்ணுக்கு ரெண்டு இடம் போக சுத்துறதா இருக்குது, வேலை ஆயிடுச்சு, அந்த வேலையை சுத்துறது அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவா இல்லையா? கொஞ்சம் பார்த்து ரொம்ப தூரம் விலகி போயிட்டீங்கன்னா அப்புறம் ஒரே அடி அல்லாஹ் விலக வச்சிருவான் அப்படின்னு நாம சொல்ற வார்த்தை அது அல்லாஹ் அழகா சொல்லுவான். ஒமையாசு அன்திக்கிற ரஹ்மான், அல்லாஹுடைய சிந்தனை யாரிடமிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தூரமாகிறதோ நுக்கையில் லஹு ஷைத்தானன், ஷைத்தான் அவனை அப்படியே பிடித்துக் கொள்வான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன். அல்லாஹுடைய சிந்தனையிலிருந்து கொஞ்சம் நாம் தூரமானால் தொழுகைக்கு வந்தவர்கள் கொஞ்சம் தொழுகை விட்டு தூரமாகி போகிறது, நல்ல பேச்சை பேசுகள் அப்படி திடீரென்று நல்ல பேச்சுக்களை மறந்து விட்டு தன்னுடைய வாழ்க்கை அப்படி வேறொரு பாதையில் மாற்றுறது, முன்னால் இருந்த வாழ்க்கையை நினைத்து பார்க்காம அப்படியே பின்னால் தனக்கு ஒரு வகையான வாட்டம் வருகிற பொழுது வாழ்க்கையை மாற்றிக் கொள்வது, இப்படிலாம் தான் மாறுகிற பொழுது அல்லாஹ் சொல்றான் நுக்கையில் ஷைத்தானான் சொல்லிட்டு அடுத்த வார்த்தை அல்லாஹ் சொன்னா பகுவ லஹு கரீன், அவன் அவனுக்கு ரொம்ப உற்ற நண்பனாக மாறி போயிடுவான். நெருங்கி வந்தால் அல்லாஹ் உற்ற நண்பனாக கிடைப்பான், கொஞ்சம் தூரமாகி போனால் ஷைத்தான் உற்ற நண்பனாக மாறி போயிடுவான். அப்ப அவன் போகிற பாதையும் அவன் சந்திக்கிற சிந்தனைகளும் அவனுடைய வாழ்க்கையினுடைய திருப்பகுதிகள் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசித்து பாருங்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு அழகான ஒரு சிந்தனைக்குனால பாடத்தை சொல்லுவான்.
இந்த வார்த்தை இந்த வசனத்துக்கு கீழாக விளக்கம் சொல்கிற குர்ஆனுடைய விரிவுரையாக சொல்லி காட்டுவாங்க. நிறைய சஹாபாக்களுக்கு இந்த வார்த்தையை டர்னிங் பாயிண்ட் அல்லாஹ் கொடுத்தான். இந்த வார்த்தையை நமக்கு உலகத்தில் நம்ம யாராவது உபதேசம் பண்ணா சில நேரம் யோசித்து விட்டால் அவனை நான் கொஞ்சம் விட்டுருந்தா அப்படியே வேற பாதையிலே போயிருப்பேன், என்னமோ அல்லாஹ் என்னை அப்படி இந்த பாதையில கூட்டு வந்துட்டான், இவர் மூலம் பண்ண அப்படி கொஞ்சம் அல்லாஹ் நல்ல சிந்தனை கொடுத்துட்டான். எத்தனை பேர் இன்னைக்கு குர்ஆன் தன்னுடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டு போனவர்கள் எல்லாம், நான் ஒரு காலத்து அப்படியே குர்ஆன் எல்லாம் என்னமோ ஏனாதானா நினைச்சு அர்த்தம் வச்சேங்க, குர்ஆன் ஹதீஸ்னா இப்படிதான் நினைச்சு போனேங்க, ஆனா அல்லாஹ் எனக்கு என்னவோ ஹிதாயத்தை கொடுத்தான், இவர் பக்கம் சேர்ந்தேன், அப்படி கொஞ்சம் நான் யோசிக்க ஆரம்பிச்சு அப்படி நல்லபடியா வந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் கேட்கிற இடத்துல உலகினுடைய ஒவ்வொரு மனிதனுக்கு பின்னாலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சில டர்னிங் பாயிண்ட் வச்சிருக்கிற மாதிரி சஹாபாக்களுடைய வாழ்க்கையில அல்லாஹ் சொல்லி காட்டுவாங்க. குறைஷிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டார்கெட் கொடுத்தாங்க. இன்னைக்கு வியாபாரத்தை டார்கெட் கொடுக்குறோம், ஏதாவது அச்சீவ்மெண்ட் பண்ணா அதுக்கு டார்கெட் கொடுக்குற மாதிரி குறைஷிகள் டார்கெட் கொடுத்தாங்க. நீ இந்த சஹாபியை பார்க்க பார்த்து அவர்கிட்ட அவர் எப்படி உனக்கு தீனை எடுத்து வைக்கிறாரோ அது மாதிரி நீ நம்முடைய கடவுளை எடுத்து வைக்கணும், இது உனக்கு டார்கெட், நீ யாரை பார்க்கிற அப்படின்னு அவங்க கூட்டம் போட்டு ஒவ்வொரு சஹாபிக்கும் ஒவ்வொரு டார்கெட்டா கொடுத்தாங்க. அப்படி ஒரு முறை வருகிற பொழுது மக்காவுடைய பெரிய வியாபாரி தல்ஹத் இப்னு உபைதுல்லா ரலியல்லாஹு தஆலா இஸ்லாத்தை ஏற்றுக்கல, அவரும் அந்த கூட்டத்தில் இருக்கிறார். இது மதீனாவுடைய மக்காவுடைய பெரிய வியாபாரி. அவர் மாதிரி வந்தாங்க பெரிய பணக்காரர்ல உஸ்மான் கனி ரலியல்லாஹு எப்படி இஸ்லாத்திற்கு சாதகமாக பெரும் செல்வத்தை கொடுத்தாங்களோ அது மாதிரி அவர் தன்னுடைய உடல் உழைப்பை மட்டுமல்ல பணத்தை கூட நான் தர்றேன் அப்படிங்கிற அளவுக்கு பணத்தால் கூட விலை வாங்க முடியுதா, விலை கொடுத்து வாங்க முடியுதா வாங்கிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு உண்டான பெரிய இடத்துல தான் தல்ஹத் இப்னு உபைதுல்லா. அவர்கிட்ட கேட்டாங்க, நீங்க யாரை டார்கெட் பண்றீங்க? அவர் மட்டும் முகமது மட்டும் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மட்டும் தீனை எல்லாருக்கும் சொல்றாரா இல்லையா, நாம அவங்கள புடிச்சிட்டு நாம திரும்ப அவங்களுக்கு பிரெயின் வாஷ் பண்ணுவோம், உங்களுக்கு யார் டார்கெட்டுன்னு கேட்டாங்க. அப்ப தல்ஹத் இப்னு உபைதுல்லா சொல்லுவாங்க, எனக்கு மக்காவிலேயே ரொம்ப பிடிச்சவர் அபூபக்கர், அபூபக்கர் ரலியல்லாஹு அவரை நான் டார்கெட் பண்றேன். ஏன்னா நான் பேசி பார்க்கிற முடியலையா, எந்த பணம் இருக்குது, பணத்தை கொடுத்து பார்க்கலாம். ஏன்னா அவர் வந்துட்டாருன்னு சொன்னா அவருக்கு பின்னாடி நிறைய கூட்டம் இருக்கு. ஏன்னா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து ஈமான்ல பெரிய ஒரு அடையாளம் பார்க்கிறது அபூபக்கர் ரலியல்லாஹு. அதனால அவரை நான் டார்கெட் பண்ணி பார்க்கிறேன், அவரை நான் புடிச்சிட்டேன்னு சொன்னா அதுக்கு பின்னாடி நமக்கு ஒரு பெரிய ஒரு மதிப்பு கிடைச்சிடும், நாம ஒரு பெரிய வெற்றியாளர்களா மாறிடலாம் அப்படின்னு தல்ஹத் உபைதுல்லா அவர் அபூபக்கர் ரலியல்லாஹு சந்திப்பதற்காக வேண்டி ஆள் அனுப்புறார், கூப்பிட்டு விடுறாங்க. கூப்பிட்டு விட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு குறைஷிகள் இருக்கிறாங்க ஒரு பத்து பேர் உட்கார வச்சுக்கிட்டு அந்த கூட்டத்துக்கு மத்தியிலே அபூபக்கர் தான் வர்றாங்க. வந்தவொடனே அபூபக்கர் ரலியல்லாஹு பேசுறாங்க, நீங்க என்ன மார்க்கத்தை பின்பற்றுறீங்க? நீங்க ஏதோ முகமது ஸல்லல்லாஹு கொண்டு வந்த மார்க்கத்தை ஏதோ அல்லாஹ் ஒருவன் தான் சொல்றீங்களா, முகமது ஸல்லல்லாஹு நபியா ஏத்துக்கிட்டீங்களா, குர்ஆனை நீங்க எடுத்து சொல்றீங்களா, அதுல என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னு அப்படியே பேச ஆரம்பிக்கிற பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு புரிஞ்சுக்கிட்டாங்க, இவர்கள் ஏதோ ஒரு உள்ரங்கமான திட்டத்தோடு அழைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு திரும்ப கேட்டாங்க, உங்களுக்கு இப்ப என்ன தேவை? நான் அல்லாஹ் என்கிற ஒற்றை கொள்கையின் பக்கம் அல்லாஹை மட்டும் வணங்குவேன் என்கிற ஒற்றை கொள்கையில நான் உறுதியா போயிட்டு இருக்கிறேன், நீங்க அதுக்கு மாற்றமா ஏதாவது சொல்றீங்களான்னு கேட்டாங்க. இவருக்கு ஜாமா பண்ண வேண்டிய வேலை ரொம்ப ஈஸியா போச்சு. அப்ப தல்ஹா உபைதுல்லா சொன்னார், ஆமா நாங்க உங்களுக்கு ஒரு கொள்கையை சொல்றோம், இது நாங்க புதுசா சொல்ல போறது இல்ல, இதுதான் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் வாழ்ந்த ஒரு கொள்கை, அந்த கொள்கை தான் நாங்க சொல்றோம் சொல்லி அபூபக்கர் சொன்னாங்க. அபூபக்கர் இல்லாம தந்துவோம், எதன் பக்கம் என்னை அழைக்கிறீர்கள்? அப்போ தல்ஹா உபைதுல்லா அந்த சபையில உட்கார்ந்து சொன்னாரு, நாங்கள் அழைப்பதுலாம் ஒண்ணும் இல்லை, நீங்க அல்லாஹ்வை வணங்குன்னு சொல்றீங்க, நாங்கள் ஏதோ கண்ணுக்கு தெரிகிற லாத்தையும் உஸ்ஸாவையும் கடவுளாக ஏற்றுக்கோவோம்னு சொல்றோம் அப்படின்னாரு. லாத்தையும் உஸ்ஸாவையும் நீங்க கடவுளாக ஏற்றுக்கோவோம் நாங்க சொல்றோம். லாத்து உஸ்ஸாவை ஏத்துக்கிட்டா என்னென்ன லாபம் அப்படிங்கிறதுல நாங்க சொல்லுவோம். நீங்க வந்து லாத்து உஸ்ஸாவை நீங்க கடவுளாக ஏத்துக்கிறது ரெடியா அப்படின்னு அபூபக்கர் வேற கேட்கறாங்க. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு திரும்ப கேட்டாங்க, சரி ஏதோ லாத்துன்னு சொல்றீங்க, அந்த லாத்தை நீங்கள் யாராக வச்சிருக்கிறீங்க? அப்ப அந்த கூட்டத்துல வந்து லாத்தை நாங்கள் பெரிய ஒரு கடவுளாக மதிக்கிறோம், அவரை விட்டா உலகத்துல பெரிய சக்தியே யாருமே கிடையாது, அவர் தான் கடவுள் அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்தை வச்சு பார்க்கணும்னா அவரை தான் முதல் இடத்துல நாங்க வச்சு பார்ப்போம், அவர்கள் அப்படி ஒரு இடம் நாங்க லாத்தை வச்சிருக்கிறோம். நாங்க அபூபக்கர் நிதானமா கூட இருந்து கேட்டாங்க, சரி ஏதோ உஸ்ஸா உஸ்ஸான்னு சொன்னீங்கல்ல, லாத்து உஸ்ஸான்னு ரெண்டு கடவுள் சொன்னீங்களா இல்லையா, லாத்தை பெரிய ஒரு கடவுளா வச்சிருக்கிறீங்க நீங்க, சரி அப்ப உஸ்ஸாவை எந்த ஒரு கடவுள் எந்த ஒரு எந்த ஒரு அந்தஸ்துல வச்சிருக்கிறீங்கன்னு கேட்கறாங்க. அப்ப அபூபக்கர் அந்த தல்ஹா உபைதுல்லா அந்த கூட்டத்துல தான் சொன்னாரு, பனாத்துல்லா, இது நாங்க வணங்குற கடவுள்னு சொன்னா இது கடவுளுடைய பெண் பிள்ளை, அந்த இடம் நாங்கள் உஸ்ஸாவை வைத்திருக்கிறோம், நாங்க அவர்கிட்டையும் போய் நாங்க கேட்போம், அந்த கடவுளையும் எங்களுக்கு தேவையான முறையிடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இதுதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுக்கிற ஒரு அற்புதமான ஒரு பாடம். இந்த ரெண்டையும் நிதானமா கேட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு பட்டுன்னு அவங்க யோசிக்காத முறையில கேட்டாங்க. அப்ப ஃபமன் உம்முஹும், பெண் குழந்தையா வைக்கிறேன்னு சொல்றல, அது கடவுள், இது கடவுளுடைய பெண் பிள்ளை, அந்த ரெண்டுக்கு மத்தியில ஜாயின் பண்ணக்கூடிய தாய் எங்கன்னு கேட்டாங்க. ஃபமன் உம்முஹும், ஒரு பிள்ளை இருக்குன்னு சொன்னா அது கடவுள், இது கடவுளுடைய புள்ள, பெற்று வச்சு தாய் எங்கடான்னு கேட்டாங்க. ஃபமன் உம்முஹும், அந்த ரெண்டு பேரும் தாய் எங்க, நீ லாத்து உஸ்ஸா வச்சிருக்கிற, லாத்தை பெரிய கடவுளுங்கிற, உஸ்ஸாவை அதோடைய பெண் பிள்ளைங்கிற, பொன் பிள்ளை இருக்குதுன்னா அதுக்கு தாய் வேணும்ல, தாய் யாருன்னு கேட்டாங்க. இந்த கேள்வி கேட்ட உடனே ஒட்டுமொத்த சபையும் அப்படியே தலையில கை வச்சு யோசிக்கிறாங்க, என்னன்னா இப்படி ஒரு கேள்வி கேட்டாரு, நாம அவர் அல்லாஹ் வணங்குறத விட்டு விட்டு இங்க வாங்கன்னு கூப்பிட்டு அவர்கிட்ட இவ்வளவு தூரம் நைஸா பேசி இது கடவுள், இது கடவுளுடைய பிள்ளைன்னு சொல்லி வந்தா, சரி பிள்ளை இருந்தா தாய் எங்க, தாய் எந்த கடவுள் கேட்டாரு, என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. தல்ஹா உபைதுல்லா அல்லாஹ் சொல்வான் அல்லவா, நாம் போகிற பாதையில் உண்டான அந்த தடுமாற்றத்தை புரிகிறதுக்கு ஒரு வாய்ப்பு. தல்ஹா உபைதுல்லா அதுவரை லாத்து உஸ்ஸாவை மனதில் கடவுளாக வைத்திருந்தவர் டக்குன்னு எதிர்த்தார். எதிர்த்து கேட்டாரு, அவர் கேட்கிற கேள்வியில ஒரு நியாயம் வருதா இல்லையா? ஒரு தகப்பன் பிள்ளை இருக்கிறாங்கன்னா தாய் இல்லாத புள்ள வரும், தாய் எங்கன்னு கேட்கிறாரு, தாய்க்கு யாரு பதில் வச்சிருக்கிறான்னு கேட்டாங்க. யார் அபூபக்கர் ரலியல்லாஹு கேட்க வேண்டிய வேலைய தல்ஹா உபைதுல்லா யாரு நான் இவரை பிடிச்சு கொண்டு வர அவரை நம்பி இருக்கலாம்னு சொன்னாங்களோ அவர் மத்தியில போய் நின்று அங்க இருந்த மக்களுக்கு மத்தியில அபூபக்கர் ரலியல்லாஹு கொடுத்த அந்த ஒரு தஅவத்துல தல்ஹா உபைதுல்லா ரலியல்லாஹு ஒரு செகண்ட் அப்படியே இறங்கி கேட்டார். அவர் கேட்கிற கேள்வி நியாயம் இருக்குது, நீ தாய் யாருன்னு சொல்ல அப்படின்னாரு.
அத்தனை பேரும் தலைவர் கைட்டி வச்சாங்க, தான் யாரா சொல்வது, தான் யாரா சொல்வது. அப்ப தல்ஹா உபைதுல்லா கேட்டார், அப்ப உங்கள்ட்ட பதில் இல்லைன்னு சொன்னா நீங்க செய்வது ஒரு பொய்யான ஒரு வாதம் தானே, நீங்கள் செய்வது ஒரு பொய்யான வாதம் சொன்னா நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற கொள்கை ஒரு பொய்யானது தானே என்று சொல்லிவிட்டு அபூபக்கர் பார்த்து திரும்ப பார்த்து, நீங்கள் கேட்ட கேள்வியில் உண்மை இருக்கிறது, நீங்க இப்ப என்ன எதன் பக்கம் அழைக்கிறீங்கன்னு கேட்டாங்க. சுப்ஹானல்லாஹ். கடவுளை வணங்கு என்று சொல்லி அழைப்பதற்காக அழைக்கப்பட்ட இடத்துல அங்கிருந்து ஒருவரை யாரை பிரேக்ஃபாஸ்ட் பண்ண கூப்பிட்டாங்களோ அந்த ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த கூட்டத்தில் உள்ள தனி நபராக நுழைந்து அங்கிருந்து ஒருவரை புடம் போட்ட தங்கமாக மாத்தினாங்க. அது உபைதுல்லா கேட்டாங்க, நீங்க என்ன எதை பக்கம் அழைக்கிறீங்க சொல்லுங்க. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, இந்த கலிமாவை சொல்லுங்கள், நான் உங்களை தூய மார்க்கத்தின் பக்கம் அழைத்து செல்கிறேன் என்று ஒரு காபிருடைய கோட்டைக்குள்ள போய் நின்று அங்கு உள்ளவனுக்கு தாவா செஞ்சு அங்கிருந்து தல்ஹத்துல் உபைதுல்லா என்கிற மனிதரை ரலியல்லாஹு என்கின்ற ஒரு பெயரோடு ஒரு ஒட்டுமொத்த உலகம் திரும்பி பார்க்கிற அளவிற்கு ஒரு பெரும் ஒரு பணக்காரராய் வாழ்ந்த சஹாபி. ஆனா போனப்ப அது தெரியல. அதான் சொன்ன மாதிரி ஒரு டர்னிங் பாயிண்ட் வருகிற பொழுது கொஞ்சம் யோசிச்சாருன்னா இதாவது கிடைச்சுங்கிற மாதிரி அந்த தல்ஹத்துல் உபைதுல்லா ரலியல்லாஹு அபூபக்கர் ரலியல்லாஹுடைய கையை பிடித்து இஸ்லாத்துக்கு நுழையிறாங்க. வரலாறு ஆச்சரியமா எழுதுவாங்க, தல்ஹத்துல் உபைதுல்லா ரலியல்லாஹு பெரும் ஒரு சிறப்பிற்குரியவர். அத்துணை சிறப்பையுமே இந்த அபூபக்கர் ரலியல்லாஹு சந்திப்பு கிடைக்கல, இந்த டர்னிங் பாயிண்ட் இல்லைன்னா இழந்திருப்பார். என்ன சிறப்பு தெரியுமா? அல்லாஹு அக்பர். வரலாறுகள்ல நிறைய புரட்டி பார்த்தா தல்ஹத்துல் உபைதுல்லா ரலியல்லாஹு உஹது யுத்தத்தினுடைய நாள் முழுக்க குல்லுஹும் லக்க குல்லுஹும் லக்க நாங்க ரசூலுல்லாஹ் எல்லாமே உனக்கு தான் நான். ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிரிகள் உயிர் அவரை ரசூலுல்லாஹிற்கு எதிராக அத்துணை ஆயுதங்களை ஏந்துகிற பொழுதும் கூட தனது கையை அப்படியே வைத்து ரசூலுல்லாஹுடைய உயிரை பாதுகாத்தவர் தல்ஹா ரலியல்லாஹு. பெரும் ஒரு பாக்கியம். தனது கையை ரசூலுல்லாஹ்க்கு முன்னாடி வச்சு தான் உடம்ப சல்லடையாக்கி ரசூலுல்லாஹ் உயிரை காப்பாத்தினாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சந்தோஷம் தாங்க முடியாதுன்னு சொன்னாங்க. தல்ஹத்துல் கைர், தல்ஹா என்றாலே நலவுதான், தல்ஹா என்றாலே சிறப்புதான், தல்ஹா என்றாலே பரக்கத் தான். ரசூலுல்லாஹுடைய பெரிய ஒரு துஆவுக்கு உண்டான பாக்கியமாக அவர் இத்தனைக்கு கிடைக்கிறது பாக்கியம் என்னன்னா அந்த ஒரு டர்னிங் பாயிண்ட். அவர் போன ஏதோ ஒரு பாதை. ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு அல்லாஹ் இப்படி சந்திக்க வைத்து அவரை உள்ள கூட்டு வந்ததுடைய பாக்கியத்தினால ரசூலுல்லாஹுடைய நெருக்கத்தை பெற்றாங்க. வரலாற்றாசிரியர் ரசூலுல்லாஹி வாயிலிருந்து இப்படி திறந்து சொன்னாங்க, எல்லா மக்களுக்கும் அண்டை வீட்டுக்காரன் இருப்பது போன்று சொர்க்கத்திலும் வீட்டுக்கு வீடு அண்டை வீடு உண்டு. எனக்கு அண்டை வீட்டுக்காரர் தல்ஹாவும் சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் சுப்ஹானல்லாஹ். எனது சொர்க்கத்தின் அண்டை வீட்டுக்காரர் தல்ஹா ரலியல்லாஹு சுபைர் ரலியல்லாஹு என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரங்க, நான் சொர்க்கத்தை பக்கத்து வீட்டுக்காரராக இருப்பாங்க. இந்த பாக்கியத்தை எல்லாம் பெறுவதற்கு யார் காரணம் என்கிற பொழுது நுகையில் ஷைத்தானா, அவர்களை ஷைத்தான் ஒரு பாதைக்கு அழைத்து செல்கிற பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஒற்றை சந்திப்பு இந்த பாக்கியத்தை கொண்டு விடுச்சு.
ரசூலுல்லாஹ் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு நிறைய சிறப்பு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் அவருடைய செலவழிப்பு எந்த அளவு காபிர் அந்த செலவழித்தாரோ அதே செலவழிப்பை ரசூலுல்லாஹ் பேர் கொடுத்தாங்க. ஃபய்யால், அருவி மாதிரி பொங்குறவர். நன்மையில பொங்கி பொங்கி வர மனுஷன். ஏன்னா ஏழைகளுக்கு ஒரு கஷ்டம்னா மதீனாவில் ஒரு கிணறு அப்படி தான் சொந்த காசுல வாங்கி ஏழைகளுக்காக வசதி செஞ்சாங்க. சுபைர் ரலியல்லாஹு, தல்ஹா ரலியல்லாஹு அப்படியே வாங்கி அப்படியே வசதி செஞ்சாங்க. எல்லா மக்களும் பயன்படுத்திக்குவாங்க. தண்ணிக்கு எங்கேயும் அலையாதீங்க, இந்த கிணறை நான் இந்த உம்மத்துக்காக வசதி செய்கிறேன். நான் அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் அவ்வளவு பேர் வாங்கினவங்க. ரசூலுல்லாஹ் தல்ஹா ஜவ்வாத், தல்ஹா ஹைர், தல்ஹா ஃபய்யால், எத்தனை எத்தனை சிறப்பிற்குரிய பேரை கொடுத்த ரசூலுல்லாஹ் அத்துணை சஹாபாக்கள் மத்தியில இவ்வளவு பரக்கத்தா சொன்னாங்க. இவர் ஒரு அஷரத்துல் முபஷ்ஷரா, சொர்க்கவாதிகள் பத்து பேருக்கு ரசூலுல்லாஹ் தனது பரக்கத்தான் வாய் திறந்து நன்மாராயம் சொன்னவர்கள்ல தல்ஹா ரலியல்லாஹு ஒருவர் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. யாராவது மன் அராத ஐ யன்துர இலா ஷஹீதின் யம்ஷி அலா ரிஜ்லைஹி, பூமியில நடக்கிற ஒரு ஷஹீதை பார்க்கணும்னா இவரை பாருங்க. நான் சுப்ஹானல்லாஹ், பூமியின் மீது நம் கண் முன்னால் நடக்கிற ஷஹீதை யாராவது பார்க்க வேண்டுமென்றால் தல்ஹத்துன் உபைதுல்லா, தல்ஹத்துன் உபைதுல்லாவை பாருங்கள், வாழுகிற நம் கண் முன்னால் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஷஹீது நகர சொல்றாங்க. எவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்துக்கு உண்டான அழைப்புகளுக்கு போய் நின்னதுல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த ஒரு சந்திப்பு மட்டும் கிடைக்கலன்னு சொன்னா இவர்கள் போன பாதை ஷைத்தானுடைய பாதையாய் எவ்வளவோ வழிவழி போயிருக்க முடியும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விலும் ரொம்ப தூரம் போகிற பொழுது, அல்லாஹ்வை மறந்து போகிற பொழுது அவன் கொடுக்கிற ஒரு சோதனை அல்லது அவன் தருகிற ஒரு சந்திப்பு அல்லது அவன் நிகழ்த்துகிற ஒரு மாற்றம், மனதிற்குள்ளே தருகிற ஒரு மாற்றத்தில் அடியார்கள் திரும்பி வந்து விட்டால் அவர்கள் யோசிக்க முடியாத ஒரு பாதையை ரஹ்மானுடைய நெருக்கத்தை பெற முடியும் என்பதற்குண்டான அற்புதமான பாடங்களை தல்ஹத்துன் உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு வாழ்நாள் மூலமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இன்றைய வசனத்தின் பாடமாக அல்லாஹ் உணர்த்தி காட்டுகிறார். நம்முடைய வாழ்விலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாம் கொஞ்சம் பாதை தவறி போகிற இடத்தில் கூட அல்லாஹ்வினால் நாம் சீர்திருத்தப்படுகிறவர்களாய், அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு நாம் ஹிதாயத்தின் பாதையில் பக்கம் வரக்கூடிய பாக்கியம் பெற்றவர்களாய் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மையும் ஷைத்தானுடைய பாதையிலிருந்து பாதுகாக்கப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உம்மத்தின் ஒட்டுமொத்த மக்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் பாலிப்பானாக. வாஹிரு தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.